இன்னைக்கு நம்ம தமிழக அளவுல எல்லாருமே கொஞ்சம் உத்து பார்க்கக்கூடிய விஷயமாக நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய கட்சியான தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சிக்கான இரண்டாவது மிகப்பெரிய மாநாடை தற்போது மதுரையில நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம் தற்போது தமிழக அளவுல எல்லாரையுமே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடாக அமைஞ்சிருக்கு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா நடிகர் விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சதுமே அங்க அவ்வளவு மணி நேரமாக காத்துக்கிட்டு இருந்த விஜய் ரசிகர்கள், அதே போல தமிழக வெற்றி கழகம் தொண்டர்கள் எல்லாருமே சார சாரையா விஜய் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா அதே நேரத்துல எல்லாருமே வெளிநடப்பு, அதாவது அந்த மாநாட்டை விட்டு வெளியே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அப்படி அங்க என்ன நடந்துச்சு, எதுக்காக விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சதுமே அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்கள் எல்லாருமே வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து தவெக தொண்டர்கள், அதே போல மேடையில இருந்த தவெக நிர்வாகிகள், விஜய் உட்பட எல்லாருமே ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. தொண்டர்கள் எல்லாருமே வெளியேறத பார்த்து. சோ அப்படி வெளியேற ஒரு சில தொண்டர்கள் கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அதாவது விஜய் அவர்களை பாக்குறதுக்கு தானே இவ்வளவு நேரமா நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்க, விஜய் அவர்கள் வந்துட்டாரு, மேடையில பேசிக்கிட்டு இருக்காரு, ஆனா நீங்க எல்லாருமே இப்படி சாறை சாறையா அந்த விஜய் அவர்களுடைய பேச்சை பார்க்காம வெளியே போறீங்களே அப்படின்னு ஒரு சில தொண்டர்கள் கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க விஜய் அவர்களுக்காக தான் இந்த மாநாட்டுக்கு வந்தோம், விஜய் அவர்களை பாக்குறதுக்காக தான் வந்தோம், அவருடைய அந்த குரலை ஸ்பீச்சை கேட்கறதுக்காக தான் வந்தோம். ஆனா நாங்க காலையில இருந்து இங்க இருக்கோம், எங்களுக்கு எந்த ஒரு தண்ணி வசதியோ சாப்பாடு வசதியோ செய்து தரப்படல. ஆனாலுமே எங்களுடைய உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இவ்வளவு நேரம் விஜய் அவரை நாங்க நேர்ல ஒரு முறையாவது பார்த்துடணும் அப்படின்னு தான் நாங்க இவ்வளவு நேரமா கஷ்டப்பட்டு இந்த கூட்டத்திலையும் நெரிசல்லையும் கஷ்டப்பட்டு இவ்வளவு நேரம் நாங்க விஜய் அவர்களுடைய பாக்குறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப விஜய் அவர்கள் மேடை மேல வந்துட்டாரு, விஜய் அவர்களை நாங்க கண்ணால பார்த்துட்டோம், எங்களுக்கு அதுவே போதும், விஜய் அவர்களை நேர்ல பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக மட்டும்தான் நாங்க இங்க வந்தோம். மத்தபடி விஜய் அவர்கள் கட்சிக்காகவோ இல்ல அவர் பேசுற அந்த முழு ஸ்பீச்சுக்காகவோ நாங்க இங்க வரல. விஜய் அவர்கள் என்ன பேசிருக்காரு அப்படிங்கிறத நாளைக்கு டிவிலயோ இல்ல போன்லயோ கூட நாங்க பாத்துக்குவோம். ஆனா நேரா எங்களுடைய தளபதி அந்த விஜய் அவர்களை நாங்க பார்க்க வந்தோம், அதை பார்த்துட்டோம், அந்த ஆசை எங்களுக்கு நிறைவேறிடுச்சு. இன்னும் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா மிகப்பெரிய அளவுல கூட்ட நெரிசல் இருக்கும். அந்த கூட்ட நெரிசலுக்குள்ள பத்திரமா நாங்க வீடு போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால நாங்க முதல்ல இங்க இருந்து விஜய் அவர்கள் அவர் பேசினா பேசிட்டு போறாரு, என்ன வேணாலும் பேசிக்கிறாரு, ஆனா நாங்க இங்க இருந்து முதல்ல புறப்படுறோம் அப்படின்னு மாநாட்டுக்காக இன்னைக்கு காலையில இருந்து காத்துக்கிட்டு இருந்த நிறைய விஜய் ரசிகர்கள் அவங்க எல்லாருமே கொளுத்தும் வெயில், சுமார் நூத்தி ஒரு டிகிரி வெயில் கொளுத்திருக்கு இன்னைக்கு மதுரையில. அந்த கொளுத்தும் வெயில்ல தாங்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு விஜய் அவரை நேர்ல பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆசைக்காக விஜய் ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே காத்திருந்திருக்காங்க. விஜய் அவர்கள் கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு நாலே முக்கால் மணி அளவுல அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பேச ஆரம்பிச்சதுமே அவர் குரலையும் நேரடியாக கேட்டுட்டு சாறை சாறையாக அது வரைக்கும் அங்க பொறுமையா காத்துட்டு இருந்த விஜய் ரசிகர்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் எல்லாருமே நடைய கட்டிட்டு எல்லாருமே வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை மேடையில நின்று பேசிக்கிட்டே பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பார்த்து ரொம்பவே கடுப்பாயிட்டாரு. முக்கியமா அங்க இருந்த நிர்வாகிகள் எல்லாருமே பயங்கரமா நடக்கிற அந்த சம்பவத்தை அவங்களாலே நம்ப முடியல. அது வரைக்கும் காத்திருந்த ரசிகர்கள் இனிமேலும் பொறுத்திருக்க முடியாம எல்லாமே எந்திரிச்சு போறாங்களே அப்படின்னு. சோ அங்க நடந்த அந்த வீடியோவை ஒரு சில நிமிடங்கள் இங்க நீங்களே பாருங்க.